இந்த பிரச்சனைகளை எவ்வாறு எதிர்கொள்வது, இந்த எல்லா விதமான விடைகளையும் வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வாழ்க்கையிலே அல்லாஹ் வைத்து தான் உலகத்திற்கு அனுப்புறான். ரசூலா வந்தாங்க, பிரபஞ்சத்திற்கே பேர் அருளாக வந்தார்கள். அகில கோடி அத்தனைக்குமே அருளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியிருக்கிறார்கள், அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். உடனே அவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கடந்து விட்டு செல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த நபிமார்களை விட அதிகமாக சோதிக்கப்பட்ட, வேதனையில் ஆழ்த்தப்பட்ட நபருக்கு பேர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நெருக்கடியான வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயம் சிறு சிறு பிரச்சனைகளை கூட எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகிறோம். முக்கியமாக இளம் சமுதாயம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ். இதை எப்படி எடுத்துக்கணும், இது எப்படி சமாளிக்கணும், இது எப்படி ஹேண்டில் செய்யணும், எதுவுமே தெரியல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கைக்கு மறுபேறு சோதனை. ஏன்னா பிறந்ததில் இருந்தே சோதனையினை சந்தித்து கொண்டே இருந்த ஒரு நபருக்கு பேரு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய விஷயத்தை அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வாழ்க்கையிலிருந்து நாம் நிறைய எடுத்துக்கலாம். ஒரு இடத்துல அல்லாஹ் நாயகத்தை பார்த்து இவ்வாறு கூறுகிறார், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே நாயகமே உங்களுடைய நெஞ்சத்தினை நாம் விரிவாக்கலையா கேட்கிறார். நிறைய சோதனைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். இவை அனைத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு, சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தியினை உங்களுடைய உள்ளத்திலே நான் கொடுக்கலையா? அப்படி நான் கொடுத்ததாலதான், உங்களுடைய உள்ளத்தை விரிவாக்குனதாலதான் உங்களால சமாளிக்க முடியும் என்ற அர்த்தத்திலே அல்லாஹ் கூறுகிறார், நபியே உங்களுடைய உள்ளத்தினை, உங்களுடைய நெஞ்சத்தினை நாம் விரிவாக்கலையா? இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த சூறால 4 விஷயத்தை அல்லாஹ் கூறுகிறார். முதலாவது, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களுடைய நெஞ்சத்தை நான் விரிவாக்கலையா? வவதஅனா அன்க விஸ்ரக், உங்களுக்கு எதுவெல்லாம் சிரமமாக கஷ்டமாக எதுவெல்லாம் சுமையாக இருந்ததோ, அல்லதி அன்கத ظஹரக், உங்களுடைய முதுகை உடைக்கிற அளவுக்கு, உங்களுடைய முதுகை மிகவும் தாழ்த்துகிற அளவுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததோ இந்த பிரச்சனைகளில் இருந்து அல்லாஹ் பாதுகாக்கவில்லையா? முதல்ல 3 ஆயத்து என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கை என்றால் பிரச்சனை வரும், சங்கடங்கள் வரும், சிரமங்கள் வரும், சமாளிக்க முடியாத அளவுக்கு சிரமத்தை வரும்.
அந்த சமாளிக்க முடியாத அளவுக்கு சிரமங்களுடைய நேரத்துல நமக்கான வாய்ப்பு இரண்டு. ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சனைகளை எவ்வாறு சமாளித்தார்கள் என்ற முதல் தீர்வு. இரண்டாவது, நாம் முடிந்தவரை சமாளித்து விட்டு அல்லாஹ்.